ஒரு சின்ன கிராமம். தென்னந்தோப்புகளும் பாக்குத் தோட்டங்களும் ரப்பர் தோட்டங்களும் நிறைந்த இடம் அது. அந்த இடத்துக்கு அருகில் ஒரு வீடு கட்டி சின்ன குடும்பம் ஒன்று வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த குடும்பத்தில் ஒரு கணவன் மனைவி, அவர்களுக்கு 10 வயசுல ஒரு பெண் குழந்தை இருந்தாள். ஒரு நாள் அந்த வீட்டை சேர்ந்த பெண் தன் வேலைகளையெல்லாம் முடிச்சிட்டு மாடுகளுக்கு புல் அறுப்பதற்காக தென்னந்தோப்புக்கு போனான். அவள் புல் அறுத்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு குழந்தையின் அழுகுரல் கொஞ்சம் கொஞ்சமாக கேட்டது. அவள் பதட்டத்தோட எங்கிருந்து சத்தம் வருது அப்படின்னு தேடிட்டு இருந்தா. கொஞ்ச நேரத்துல அந்த குழந்தையின் அழுகுரல் நின்றுச்சு. திரும்பவும் மீண்டும் கேட்டுச்சு. பயத்துல அந்த அழுகுரல் வரும் திசையை பார்த்து அவ நடந்தா. ஒரு தென்னை மரத்துல இருந்து அந்த அழுகுரல் வருவதை கவனிச்சா. தென்னை மரத்துல ஏதாவது குழந்தை இருக்குதா அப்படின்னு சொல்லி மேலே பார்த்தபடி தேடிக்கிட்டு இருந்தா. எந்த குழந்தையும் அவ கண்ணுக்கு படவே இல்லை. ஒரு நாளைக்கு 4-5 முறையாவது அந்த அழுகுரல் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. பயந்து போய் அவ தன்னோட கணவன் கிட்ட சொன்னா. அவனோ ஏதாவது உன்னோட பிரம்மையா இருக்க போகுது அப்படின்னு சொல்லி அவன் பெருசாக அதை எடுத்துக்கவே இல்லை. அன்னைக்கு இரவு எல்லாரும் சாப்பிட்டு படுக்கும்போது நைட்டு 10 மணிக்கு மேலே அந்த குழந்தையினோட அழுகுரல் கேட்டது. இப்போதான் அவன் தன்னோட மனைவி சொன்னதை நம்புனான். பெரிய டார்ச் லைட்டை எடுத்துக்கிட்டு மனைவி வேண்டான்னு சொல்லியும் கேட்காம அந்த தென்னந்தோப்புக்குள்ள நடந்தான். அவன் தைரியமானவன் அப்படிங்கிறதாலையும் அதே கிராமத்தில் சின்ன வயசுல இருந்தே வாழ்ந்து பழக்கப்பட்டவன் அப்படிங்கிறதாலையும் தைரியமாக தோப்புக்குள்ளே போனான். அவன் மனைவியும் கணவனுக்கு ஏதாவது ஆயிருமோ அப்படிங்கிற பயத்திலேயே அவன் பின்னாலேயே போனான். அவங்களுக்கு கேட்ட அந்த குரல் தென்னை மரத்திலிருந்து கேட்கிறத அவங்க கீழே இருந்தபடி அந்த தென்னை மரத்துல டார்ச் லைட் அடிச்சு பார்த்தாங்க. அந்த மரத்திலிருந்து ஏதோ ஒரு பறவை மட்டும் பறந்துட்டு போச்சு. அதுவரை கேட்டுட்டு இருந்த அழுகுரல் இப்ப கேட்கவே இல்லை. சரி போலாம் வாங்க அப்படின்னு மனைவி கூப்பிட்டதால 2 பேரும் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. அடுத்த நாள் அவ தன்னோட அண்ணன் கிட்ட இந்த விஷயத்தை பத்தி பேசினா. உடனே அவங்க அண்ணன் மறுபடியும் அந்த அழுகுரல் கேட்டுச்சுன்னா எனக்கு ஃபோன் பண்ணு, நான் ஆட்களோட வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொன்னாரு. அந்த அழுகுரலுக்கு பயந்து அவ தோப்பு பக்கமே போகாம இருந்தா. அடுத்த நாள் நைட்டு எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது 8 மணிக்கெல்லாம் அந்த அழுக சத்தம் கேட்டுருச்சு. உடனே அவளும் தன்னோட அண்ணனுக்கு ஃபோன் பண்ணான். அவளோட அண்ணனும் 4-5 ஆட்களை அழைச்சிக்கிட்டு வந்தான். அங்கே இருக்கும் சில மரக்கட்டைகள்ல துணியை இறுக்கமாக சுற்றி கட்டிட்டு அதன் மேலே வந்து மண்ணெண்ணெயை ஊற்றி பற்ற வச்சு அந்த தென்னந்தோப்புக்குள்ளே போனாங்க. வீட்டில் இருக்கும்போது ரொம்ப கம்மியாக கேட்ட அழுக சத்தம் பக்கத்தில் போக போக அதிகமாக கேட்டது. பிறகு கொஞ்ச நேரத்தில் முழுசாக நின்றுச்சு. அந்த சத்தம் கேட்ட மரத்தோட பக்கத்தில் நின்று தீப்பந்தத்தை காட்டி மேலே சுற்றி சுற்றி பார்த்தாங்க. அவங்களுக்கு எதுவுமே தெரியல. அழுகுரலும் நின்றுட்டதால தீயை பார்த்தா எந்த பேயா இருந்தாலும் பயந்துரும் அப்படின்னு அந்த 4 பேர்ல ஒருத்தன் உறுதியாக சொன்னான். அவன் அப்படி சொல்லிட்டு இருக்கும்போதே மீண்டும் அந்த அழுகுரல் ரொம்ப சத்தமாக கேட்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லாருமே பயந்துட்டாங்க. அந்த இடத்த விட்டு உடனே ஓடி வந்துட்டாங்க. அடுத்த நாள் ஒரு பெரிய சாமியாரை அழைச்சிட்டு வந்து அந்த தென்னை மரத்தை சுற்றி மஞ்சக்கயிறால கட்டி அந்த தென்னை மரத்துக்கு பாலபிஷேகம் செய்து நிறைய சடங்குகள், பூஜைகள் அதையெல்லாம் பண்ணிட்டு இனிமேல் நிச்சயம் அந்த அழுகுரல் கேட்காது அப்படின்னு அந்த சாமியார் கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் நிம்மதியாக எல்லாருமே படுத்து தூங்கினாங்க. ஆனால் அடுத்த நாள் அதிகாலையிலேயே அந்த அழுகுரல் கேட்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த முறை தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. இடைவெளி இல்லாமல் திரும்ப திரும்ப கேட்டது. அப்புறம் தோப்பின் பக்கம் யாரோ ஆள் நடமாட்டம் இருக்கிற மாதிரி அந்த கணவன் மனைவிக்கு தெரிய வரவே பயமாக இருந்தாலும் யாருன்னு பார்க்கறதுக்காக தைரியத்தை வர வச்சுக்கிட்டு தோப்புக்குள்ளே போனாங்க. பக்கத்தில் போக போக மரத்தின் மேலே ஏதோ ஒரு உருவம் இருக்கிற மாதிரியே தெரிஞ்சது. தென்னை ஓலைகளும் மட்டையும் அசையும் சத்தம் வேற கேட்டது. திடீர்னு மரத்துல இருந்து ஒரு உருவம் வேகமாக இறங்கி கீழே வந்துச்சு. இவங்க ரெண்டு பேரும் நடுநடுங்கி போயிட்டாங்க. மரத்திலிருந்து இறங்கிய மரமேறி ஒருவன், ஒன்றும் இல்லம்மா, 4 நாள் முன்னாடி தேங்காய் பருக்க ஏறும்போது ஃபோனை மேலேயே மறந்து விட்டுட்டு வந்துட்டேன். எங்கடா காணோன்னு 4 நாளாக தேடிட்டு இருந்தேன். ஒவ்வொரு தோப்பாக போய் போன் பண்ணி போன் பண்ணி செக் பண்ணிட்டு இருந்தேன். கடைசியில் உங்கள் தோப்பில் இருந்திருக்கு என்று அவன் ரொம்ப சந்தோஷப்பட்டான். அதுக்குள்ளே அந்த அழுகுரல் ரிங்டோன் மறுபடியும் அடிக்க அதை அட்டன் பண்ணிட்டு, ஃபோனு கிடச்சிருச்சுமா, கடைசியில் நம்ம துர்காக்கா தோட்டத்தில் தான் இருந்துச்சு, ஃபோனை பார்த்த பின்னாடி தான் எனக்கு உயிரே வந்துச்சு அப்படின்னு அவன் பேசியபடி நடந்து போனான். பாவம் அந்த கணவன் மனைவிக்கும் அப்பதான் உயிரே வந்துச்சு. அட நாமும் இப்படி தாங்க, 1ன்னா 9ன்னு பயப்படுவோம். அப்புறம் அடைச்ச இவ்வளோதானான்னு சிரிச்சுட்டு போயிடுவோம். உங்கள் லைஃப்லையும் இது மாதிரி ஏதாச்சும் நடந்திருந்தா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.